Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, ஆடி மாதம் 28ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு ஆவியின் சிந்தை. இன்றைய தியான வசனம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோமே. தியானம். உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகின்றோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ? இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன் என்று அப்போஸ்தலராகிய பவுல் அறிக்கை செய்திருப்பதை பரிசுத்த வேதாகமத்திலே ரோமருக்கு எழுதிய நிரூபம் 8ஆம் அதிகாரத்திலே வாசிக்கலாம். எந்த மனித பலத்தினால் இந்த அறிக்கையை செய்ய முடியும்? எந்த ஒரு மனித பலத்தினாலும் இந்த அறிக்கையை செய்ய முடியாது. இது மனிதர்களுடைய பலத்தினாலும் அவர்கள் பராக்கிரமம் என்று சொல்லிக் கொள்ளும் எந்த அதிகாரத்தினாலும் வல்லமையினாலும் செய்ய முடியாது. ஒருவனிடத்தில் தேவனுடைய ஆவி இல்லை என்றால் உலக செய்திகளை வாசிப்பது போல அவன் வெறும் வார்த்தைகளாக வார்த்தைகளை வாசிக்கலாம். ஆனால் அந்த அறிக்கைக்கும் அவன் வாழ்க்கைக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. இப்படிப்பட்ட உபத்திரவங்களை, சோதனைகளை நான் எப்படி மேற்கொள்ளுவேன் என்று ஒரு விசுவாசியானவன் தன் இருதயத்திலே எண்ணிக்கொள்ளலாம். அது மனிதனுடைய சிந்தை. ஆவியானவரோ ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஏற்ற வேளையிலே நமக்கு தேவையான பலத்தை தந்து ஒவ்வொரு தடைகளையும் தாண்டி சோதனைகளை ஜெயம் கொள்ளும்படிக்கு வழிநடத்துகின்றவராயிருக்கின்றார். மனித பலன் மாம்ச சிந்தைக்குட்பட்டது. அது பயத்தை உண்டு பண்ணும். ஆனால் தேவபலமோ ஆவியின் சிந்தை. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகின்றவர்களாயிருக்கிறோம். ஜெபம் செய்வோம். இந்த உலகத்தை ஜெயிக்கும்படி ஏற்ற வேளையிலே பெலன் தந்து வழிநடத்தும் தேவனே, இந்த உலகத்தினாலே உண்டாகும் உபத்திரவங்களைக் கண்டு அஞ்சாமல் முன் செல்ல பலப்படுத்தி நடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 8ஆம் வசனம் வரை.